இந்த சாப்பிட்றாங்கல்ல, இவங்க எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க. டெய்லியும் காலையில் வந்துடுவாங்க. அவங்களுக்கான சாப்பாடை போடுவோம். அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக சாப்பிட்டு அந்த சாப்பாடு கொடுத்ததுக்கான ஒரு நன்றி விசுவாசமாக கா கா கான்னு கத்திட்டு ஏதாவது ஒரு மரத்தை தேடி போய் ஓய்வு எடுப்பாங்க. இவங்க எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள், இப்போ நம்மளுடைய விருந்தாளிகள். இவ்வளோ பரபரப்பாக காலையில் இவ்வளோ பரபரப்பாக சாப்பிட்றாங்க பாருங்கள். நம்ம பசி ஆறுனா போதும், நாம் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதுங்கிறது வாழ்க்கை இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண்ணெதிரில் இருக்கிற ஜீவன்கள் பசி ஆறணும் அப்படி நினைக்கிறது அது ஒரு மனிதநேயம், சிறந்த தர்மம். நன்றி.